வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பாத்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் கடையில உட்கார்ந்து இருக்காரு. குமாரசாமி சித்தப்பு, பாண்டியா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், நாளை காலையில வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறாரு. பாண்டியன் என்னன்னு பாக்க பக்கத்துல ஒரு கல்யாணம் அப்படிங்கிறாரு. சரி மாமா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்கிறாரு அவரும். செந்தில் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்க அங்க வந்து பாக்குற மீனா மொபைல் எடுத்துட்டு அவரு கால் பண்றாங்க. செந்தில் மொபைல் எடுக்காம அவங்க அப்பாவை பாத்துட்டு இருக்காரு. டேய் மீனா தாண்டா போன் பண்ணுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல பக்கத்துல வர்றாரு செந்தில். போனை எடுத்து செந்தில் ஹலோன்னு சொல்ல ஏங்க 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 அப்படின்னு 4 தடவை படபடப்பா கூப்பிடுறாங்க மீனா. காதுல இருந்து செல்லு எடுக்கிற செந்தில், ஏய் மெதுவா பேசுடின்னு சொல்ல, ஏங்க எக்ஸைட்மெண்ட்டுங்க, எக்ஸைட்மெண்ட் தாங்காம தான் நான் சத்தமா பேசிட்டேன். நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாருக்குன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு மீனா கேட்க, நான் கடையில இருக்கேன், வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்கன்னா அது எனக்கு எப்படி தெரியும், யாருன்னு சொல்லு அப்படின்னு செந்தில் நிதானமா கேட்க, சரி நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அட யாருன்னு சொல்லு அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. உங்க அம்மாச்சி அப்படின்னு மீனா சொல்ல, எங்க அம்மாச்சியா, என்ன சொல்ற நீ அப்படின்னு செந்தில் கேட்க பாண்டியன் பாத்துக்கிட்டு இருக்காரு. செந்தில் அவரு ஒரு பார்வை பாத்துட்டு இருக்காரு. ஆமாங்க அப்படின்னு மீனா சொல்ல, உளராத நீ அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஏங்க நிஜமா தாங்க அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல செந்தில் பாண்டியனை பாத்துக்கிட்டே நிக்கிறாரு. அவங்க கதிரை பாக்க வந்திருக்காங்க, அவங்க கண்டிப்பா எல்லாரையும் பாக்கணும்னு நினைப்பாங்கல்ல, எப்படியும் மயிலக்கா சரவண மாமாவுக்கு போன் பண்ணி வர சொல்லி இருப்பாங்க, நீங்களும் வந்துருங்கிறாங்க மீனா. நான் வைக்க போறேன், வச்சிடுறேன், சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு மீனா போனை வச்சதுக்கு அப்புறம் இவர் ஏன்னுகிட்டு இருக்காரு. யோசனையோட நிக்கிற செந்தில பாண்டியன் பார்த்து, கிளை என்னடா போன்ல பேசி முடிச்சிட்டு தலைய முழுங்கின மாதிரி நின்னுட்டு இருக்கான்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பான்னு செந்தில் சொல்ல, என்னடா சொல்லுடா, வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லப்பாங்கிறாரு செந்தில். எலே போன்ல பேசுறப்ப ஏதோ அம்மாச்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியேடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. சொன்னல்லடா என் காதுல விழுந்துச்சு, நல்லா தாண்டா விழுந்துச்சுங்கிறாரு பாண்டியன். இல்ல நான் கொஞ்சம் வீடு வரலும் போயிட்டு வரட்டுமாங்கப்பா அப்படின்னு செந்தில் தடுமாறிட்டே கேட்க, எதுக்குன்னு கேக்குறாரு பாண்டியன். சாப்பிடுறதுக்காகங்கிறாரு செந்தில். வாட்ச பாக்குறவரு இந்நேரத்துக்கு சாப்பிட நம்பிட்டேன்டா, எலை சுத்தி வளைக்காம என்ன நடந்துச்சுன்னு விஷயத்த சொல்லு, எலை சொல்டாங்கிறல்ல அப்படின்னு பாண்டியன் கொஞ்சம் கோவமா கேட்க, அது நம்ம வீட்டுக்கு அம்மாச்சி வந்திருக்காங்களாமா, அதான் மீனா போன் பண்ணி என்ன வீட்டுக்கு வர சொல்றா அப்படின்னு செந்தில் சொல்ல பாண்டியனும் குமாரசாமி ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. பாண்டியா என்னதான் இருந்தாலும் கோமதியோட அம்மா இல்லையா, நீர் அடிச்சு நீர் விலகாதியா, இந்த பாரு தாய் பாசத்தெல்லாம் அணை போட்டு தடுக்க முடியாது, இவ்வளவு வருஷமா மனசுக்குள்ளேயே நினைச்சிருந்தத நடத்தியே காட்டிட்டாங்க போல இருக்கே, மகளை பேரம்பேத்திங்களை பாத்துட்டு போகட்டும்யா விடு, இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் சொல்லாதய்யா அப்படின்னு குமாரசாமி சொல்ல, மாமா நான் என்ன மாமா சொல்ல போறேன், நான் கோமதிய கல்யாணம் முடிச்சுட்டு வந்த உடனே அவங்க அண்ணங்க கோவிச்சுக்கிட்டாங்க. ஆனா கோமதியோட அம்மா என்னையும் கோமதியும் ஒரு வார்த்தை கூட சபிச்சு பேசினதில்ல. அப்பயும் நல்லா இருக்கணும்னு தான் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்க புண்ணியத்திலையும் அவங்க ஆசீர்வாதத்திலையும் இதுவரையில நானும் கோமதியும் நல்லா தான் இருக்கிறோம். அவங்க ரொம்ப நல்லவங்க மாமா, ஆனா புள்ளைங்கன்ற பேர்ல ரெண்டு விசச்செடிங்கல்ல முளைச்சிருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அவங்கள விடியா அப்படின்னு சித்தப்பா சொல்ல பாண்டியன் அவர் பாட்டுக்கு எழுத ஆரம்பிக்கிறாரு.
என்னது எதுவுமே சொல்லாம அவரு பாட்டு கணக்கு பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிற செந்தில் குமாரசாமி சித்தப்பா கிட்ட ஒரு ஜாட காட்ட அவரு நீயே கேளுன்ற மாதிரி ஜாட காட்டுறாரு. அப்பா நான் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு செந்தில் கேட்டுட தலையில இருந்து கால் வரல செந்தில ஒரு பார்வை பாக்குறாரு பாண்டியன். ரெண்டு தட்டை கொண்டு வந்து அம்மா முன்னாடி வச்சு, அம்மா சாப்பிடுமா, அதிரச முறுக்கு நான் சுட்டதுதான் அப்படின்னு கோமதி சொல்ல, இருக்கட்டும்டி சாப்பிடுறேங்கிறாங்க பாட்டி. அம்மாச்சி நாம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இனி அம்மாச்சி கூட இந்த வீட்டுல போட்டோ எடுக்கிற சான்ஸ் கிடைக்குமோ இல்லையோ, நான் இப்பவே எடுத்துக்கிறேங்கிற அரசி அவங்க முகத்தை பாட்டியோட முகத்தோட ஒட்ட வச்சு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஏய் நான்டின்னு கோமதி கேட்க வாமாங்கிறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் முகத்தை வச்சுக்க பாட்டி ரெண்டு கையாலையும் ரெண்டு பேர் முகத்தையும் புடிச்சுக்கிறாங்க. வெளியே மாறி திகு திகுன்னு நடந்துகிட்டு இருக்காங்க. அத்தை வருவாங்களா இல்ல அங்கேயே தங்கிடுவாங்களான்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. கோமதி வெளியே இருந்து பாக்கிறதுக்கு வீடு ரொம்ப பெருசா இருக்கு, உள்ள வந்து பார்த்தா அந்த அளவுக்கு பெருசா இல்லையேமா, 10 பேர் இருக்கீங்க, எல்லாருக்கும் இந்த இடம் பத்துமா அப்படின்னு அம்மா சந்தேகமா கேட்க, அதெல்லாம் நல்லா பத்துமா அப்படிங்கிறாங்கம்மா கோமதி. ஏமா எல்லாருக்கும் தனித்தனி ரூம் இருக்குல்ல அப்படின்னு பாட்டி கேட்க, ஏன் இல்லாம அப்படிங்கிறாங்க கோமதி. என்ன தவிர எல்லாருக்குமே இருக்கா ஆத்தா அப்படின்னு பாண்டியன் சொல்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க அம்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கல்யாணம் ஆனவங்க அவங்க அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்கோம், இவனுக்கும் நிச்சயம் ஆனதுக்கு அப்புறம் மாடியில ஒரு ரூம் கட்டலான்னு இருக்கோம் அப்படின்னு கோமதி சொல்ல, இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, குடும்ப கதை ஊர் கதை உலக கதைன்னு, அப்புறம் மச்சானோ இல்ல அண்ணன்களோ வந்துருவாங்க, அப்படியே நம்மள தோரணம் கட்டி தொங்க விட்டுருவாங்க ஆத்தா அப்படின்னு பழனி ஞாபகப்படுத்த, ஐயோ ஆமாண்டா, அத நினைச்சாதான்டா எனக்கு பயமா இருக்கு. என் பேரன் கதிரை பாக்கணும்னு நினைச்சேன், பாத்துட்டேன். ஏமா நான் கிளம்பட்டுமான்னு கோமதியை பார்த்து கேக்குறாங்க. இது நல்லா இருக்கே, கதிர் மட்டும்தான் உங்களுக்கு பேரனா? எங்க வீட்டுக்காரவங்க அவங்க வீட்டுக்காரங்களும் உங்களுக்கு பேரனே இல்லையா? அவங்கள வர சொல்லிருக்கேன், அவங்களையும் பார்த்துட்டு அப்புறம் கிளம்புங்க அப்படின்னு மீனா சொல்ல, அவரும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, கொஞ்சம் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்களேன்னு மயிலு சொல்றாங்க. எனக்கும் உங்க எல்லாரையும் பார்க்கணும், உங்க எல்லாரையும் கொஞ்சணும்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா அதுக்குதான் வாய்ப்பே இல்லாம போயிடுச்சே. வழக்கம் போல தூரம் இருந்தே பாத்துக்கிறேன், அடிதடி சண்டை நடக்கிறதுக்குள்ள நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற பாட்டி கண்ணை தொடச்சிட்டு மூக்க சிந்திட்டு, வரேன் கோமதி, இதோ பாருமா, விலகி இருந்தா கூட நான் எப்பவுமே உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். உனக்கு நல்லது நடக்கணும்னு நான் எப்பவுமே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு பாட்டி சொல்ல கோமதி அப்படியே கண்ணீரோட நெகிழ்ந்து போய் நிக்கிறாங்க. அம்மாடி என் புள்ளைய நல்லபடியா பாத்துக்கங்கம்மா அப்படின்னு அவங்க மருமகள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அப்படின்னு மயிலு சொல்ல, உன் கல்யாணத்தை பாக்குற பாக்கியமாவது எனக்கு கிடைக்குதான்னு பாப்போம் அப்படின்னு அரசிய பாத்தி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. கதிர் அங்க வந்து, அம்மாச்சி வீட்டுக்கு கிளம்புறீங்களான்னு கேட்க, நல்லா இருப்பா நல்லா இரு, ஊர் பேர் தெரியாத புள்ளைய காப்பாத்தணும்னு நினைச்சல்ல, உன் மனசுக்கே நீ நல்லா இருப்பையா, நல்லா இருப்பேன்னு வாழ்த்துற பாட்டி அடுத்து ராஜியை பாக்குறாங்க. ராஜியோட கைய புடிச்சு கதிரோட கையில வைக்கிறவங்க, உனக்கு ஏத்த பொண்ணையா ராஜி, அந்த கடவுளா பார்த்து சேர்த்து வச்ச ஜோடி, நீ இவள நல்லா பாத்துக்கையா அப்படின்னு பாட்டி சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு கதிரு. வரேமான்னு கோமதி கிட்ட சொல்ல அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் தோல்ல ஒருத்தர் தலை வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. கிளம்புறேன்னு சொல்ற பாட்டி கோமதியோட கைய தட்டி கொடுத்துட்டு எல்லார்கிட்டயும் வரேன்னு சொல்லிட்டு வாசலுக்கு வர்றாங்க. குறுக்கை மறுக்கை நடந்துட்டு இருக்க மாறி அப்பாடான்னு பாக்குறாங்க. வடிவக்கா இப்பவாவது வெளியே வாங்கன்னு அவங்க கூப்பிட, என்ன மாறி அப்படின்னு வடிவு கேட்க, அத்தை வெளியே வந்துட்டாங்க, பயம் இல்ல வாங்க வாங்கக்கான்னு சொல்ல இரு வர்றேன்ட்டு வடிவும் வர்றாங்க. என்ன மாறி ஏன் இப்படி கத்துற அப்படின்னு கேட்டுக்கிட்டு வடிவு பாக்க அங்க செந்தில் ஒரு வண்டியிலயும் அவங்க அப்பா அவர் பின்னாடியும் பின்னாடி சரவணனும் வர்றாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாரும் ஆன்னு பயந்து போய் பாக்குறாங்க. ஐயையோ போச்சு, என் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு கோமதி பதற, ஐயையோ அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சது போல இருக்குக்கா அப்படின்னு மாறி வடிவு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க அம்மா கதிரு அம்மா அப்படின்னு பக்கத்துல வந்த பாண்டியன் கிட்ட உளறிட்டு இருக்காங்க கோமதி. அம்மா கதிரை பாக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏண்டி அதுக்கு எதுக்கு வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, உள்ள கூட்டிட்டு போக வேண்டியதானேங்கிறாரு பாண்டியன். எல்லாரோட முகத்திலையும் நிம்மதி படருது. பாட்டி நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ அக்கா அவர் பேசுனதை கேட்டியலா அப்படின்னு மாறி வடிவுகிட்ட சொல்லிட்டு இருக்க, உள்ளர வாங்கன்னு மாமியார கூப்பிடுறாரு பாண்டியன். இல்ல இல்ல உள்ள வந்து பாத்துட்டாங்க, இப்ப கிளம்புறாங்க, கிளம்பும் போதுதான் நீங்க வந்தீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, நல்லா இருக்கீங்களான்னு பாட்டிய பார்த்து கேக்குறாரு பாண்டியன். நல்லா இருக்கேன்பா வரேன்பா அப்படிங்கிற பாட்டி எல்லாரையும் பார்த்து தலையாட்டிட்டு ஒரு எட்டு எடுத்து வைக்க சர்ன்னு ஒரு கார் வந்து நிக்குது. அதுல இருந்து சக்திவேலு இறங்குறாரு. இன்னொரு பக்கம் இருந்து முத்துவேலும் குமரவேலும் இறங்குறாங்க. பாட்டி பயத்தோட ஒவ்வொரு எட்டா எடுத்து முன்னாடி வைக்க எதிர் வீட்டுல இருக்க 5 பேரும் அப்படியே ஹாஃப் சர்க்கிள் அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, எங்க போயிட்டு வரேன்னு அம்மாவை பார்த்து முத்துவேல் கேக்குறாரு. ராஜு ஒரு ஸ்டெப் முன்னாடி வர புடிச்சுக்கிற கோமதி, ஏய் என்னடி நீ எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி போகாத, பெரியவங்க இருக்கோம்ல நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஆத்தா உன்னதான் கேக்குது அண்ணே, எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு சக்திவேல் கேட்க, என் மகனுக்கு உடம்பு சரியில்லை, எங்க அம்மா பாக்க வந்துச்சு, இப்ப அதுக்கு என்ன, எதுக்கு எங்க அம்மாவை அதட்டுற அப்படின்னு கோமதி துணிச்சலா கேட்டுறாங்க. என்னது உங்க அம்மாவா, இது எப்ப இருந்துன்னு சக்திவேல் கேக்குறாரு. எப்பவுமேங்கிறாங்க கோமதி. உங்ககிட்ட யாருமே பேசல, வாயை மூடிட்டு நில்லுங்கிறாரு முத்துவேல். நான் எதுக்கு வாயை மூடணும், நான் எதுக்கு வாயை மூடணும் அப்படின்னு கோமதி எகிரிட்டு வர்றாங்க. கோமதி பேசாம இரு, எதுக்கு கண்டவங்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சொல்லுமா, எம்பட்டு நேரம் தான் அமைதியா நிக்க போற, சொல்லு அப்படின்னு முத்துவேல் கேட்க, கோமதி தான் சொன்னாலேப்பா, கோமதி மகனை பாத்துட்டு வர்றேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அண்ணே எனக்கு கொஞ்ச நாளாவே சந்தேகம்னே, நம்மெல்லாம் வீட்டுல இல்லாதப்ப இதுதான் நடக்குது, அங்க இருந்து இங்க வர்றது, இங்க இருந்து அங்க போறதுன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க, நம்ம தான் முட்டா பசங்க மாதிரி நிக்கிறோம். அண்ணே நான் அன்னைக்கே சொன்னேன் இல்லண்ணே, நம்ம வீட்டு பொம்பளைங்களை நம்பவே நம்ப கூடாதுன்னு, நீங்க தானே கேட்கவே இல்ல. ஆடு பகை குட்டி உறவும்பாங்க, ஆனா இங்க குட்டி தான் பகை, ஆடு ரொம்ப உறவாடுதுன்னே அப்படிங்கிற சக்திவேல், ஏன் ஆத்தா கொஞ்சம் கூட உனக்கு கூச்சமே இல்ல, பட்ட அவமானம் எல்லாம் கொஞ்சமாவது நினப்பு இருந்துச்சுன்னா இப்படி ஒரு காரியம் செஞ்சிருப்பியா, சொல்லாத்தா உன்னதான் பண்ணிருப்பியான்னு கத்துறாரு சக்திவேல். தம்பி பார்த்து பேசுங்க, பெத்த தாயை இப்படி வீட்டுக்கு வெளியே வாசல்ல நிக்க வச்சு கேள்வி கேக்குறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு வடிவு சொல்றாங்க. ஏன்னு வடிவா எடுக்கிற முத்துவேல், என்ன திடீர்னு உனக்கு கண்டவி மேசலாம் திடீர்னு பாசம் பொங்கி வருது அப்படின்னு முத்துவேல் கேட்க, பாவம் பாவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறான், மனசு கேட்கலையா, அதான் ஒரு எட்டு பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இம்புட்டு நாளா நல்லா இருந்த மனசு திடீர்னு இப்ப எப்படி கேட்காம போச்சு? ஓ, அவ உன்னை ஆஸ்பத்திரியில பாக்க வந்ததுனால நீ இப்ப திரும்ப விசாரிக்க போனியா அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கையா, கோமதி புள்ளைங்களை நான் தூக்கி வளர்க்காம இருந்திருக்கலாம், ஆனா என் பேத்தி ராஜிய நான் தானே வளர்த்தேன். ராஜியோட புருஷனுக்கு ஒண்ணுன்னா என்னால எப்படியா சும்மா இருக்க முடியும்? ஒரு எட்டு போய் பாக்கணும்னு தோணாதான்னு கேக்குறாங்க பாட்டி. ஓஹோ, அம்புட்டு பாசமா பேத்தி மேல அப்படின்னு முத்துவேல் கேட்க, இருக்கதானே செய்யும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எனக்கே பொண்ணு இல்லைன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் அவ எப்படி உனக்கு பேத்தி ஆவுவா? எங்களெல்லாம் பாக்குறதுக்கு உனக்கு என்ன கேன பையன் மாதிரி இருக்கா? எங்க கூட தானேமா நீ இருக்க? எங்க மானம் அவமானத்துல உனக்கு பங்கு இல்லையா? அப்படியே மக பாசமும் பேத்தி பாசமும் காந்த மாதிரி புடிச்சு இழுக்குதா அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. ஆத்தா தெரியாம தான் கேக்குறேன், அப்படின்னு எங்களை விட இந்த ஓடுகாலி எல்லாம் உனக்கு பெருசா போயிட்டாங்கன்னு சக்திவேல் கேக்குறாரு. அது வரைக்கும் அமைதியா நின்னுட்டு இருந்த பழனி, அண்ணே போதுன்னு நிறுத்துங்க. அன்னைக்கு என்னன்னா ஆத்தாவை வீட்டை விட்டு விரட்டுனீங்க, இன்னைக்கு நடுத்தெருவுல நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இவங்க உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஆத்தா இல்ல, எனக்கும் தான் ஆத்தா. என் ஆத்தாவை நீங்க அவமானப்படுத்துறத பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னு பழனி கொஞ்சம் கோவமாவே பேசுறாரு. என்னடா பண்ணுவ, என்னடா பண்ணிடுவ, சொல்லுடா என்னடா பண்ணுவேன்னு கொக்கரிக்கிறாரு சக்திவேல். எங்கேயாவது என் ஆத்தாவை நான் கூட்டிட்டு போயிருவேன், நீ வா ஆத்தா நான் பாத்துக்கிறேங்கிறாரு பழனிவேல். ஏண்டா நீ மடிக்கிற பொட்டலத்துக்கு உனக்கு 5 10 குடுக்கறாங்க, அது உனக்கே பத்தாது, இதுல ஆத்தாவை வேற நீ பாத்துக்க போறியா? வெக்கமா இல்ல உனக்கு சொல்றதுக்கு அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. நான் நினைச்சா பாத்துப்பேன்னு, என்னால முடியுங்கிறாரு பழனிவேல். தா போறியா போறியா ஆத்தா, உன் அருமை புள்ள கூப்பிடுறான், போறியாத்தா சொல்லு சொல்லாத்தா, உன்னதான் கேக்குறேன், போறியா சொல்லு அப்படின்னு சக்திவேல் கேட்க, சரின்னு சொல்லு ஆத்தா அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. இரு சக்தி அப்படிங்கிற முத்துவேல், நான் தெளிவா சொல்றேன், நம்ம வீட்டோட பேரு புகழ் கௌரவம் இத காப்பாத்துறதுல எல்லாருக்கும் பங்கு இருக்கு. அப்படி காப்பாத்த முடியாத யாரா இருந்தாலும் போய்கிட்டே இருங்க, அது பெத்த தாயா இருந்தாலும் சரி அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. பேரு புகழ் கௌரவம்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற, பெத்த தாயை தவிக்க விட்டா பேரும் புகழும் கிடைக்கும்னு உனக்கு யாரையா சொன்னது? மூச்சுக்கு 300 தடவை வெளியில போ வெளியில போ வெளியில போன்னு சொல்லிட்டு இருக்கிற, அம்மாவை வெளியில துரத்துறதுதான் உனக்கு கௌரவமா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஏய் நீ எல்லாம் வாயே திறக்க கூடாது, குடும்ப கௌரவத்தை பத்தி எல்லாம் நீ பேசவே கூடாது, ஓடி போன ஓடுகாலி நீ, உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னு சக்திவேல் கத்துறாரு. வார்த்தையை அளந்து பேசுங்க, திரும்ப திரும்ப எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் நல்லாவே இருக்காதுங்கிறாரு சரவணன். ஏய் அப்படிதான்டா பேசுவான், என்னடா பண்ணுவ அப்படின்னு குமரவேல் கேட்க, வர்றாடா வாடா பேசுடா பாக்கலான்னு எகிரிட்டு வர்றாரு சரவணன். பேசாம போடான்னு மாறி பையனை தள்ளி விட்டுட்டு சண்டை போட்டுக்காதீங்கம்மா கம்முன்னு இருங்கங்கிறாங்க. டேய் சும்மா இருங்கடா சொல்றேன் இல்லன்னு பாண்டியன்னு அதட்டுறாரு. அத்தை நீங்க வாங்க அத்தை உள்ளர போலான்னு வடிவு கூப்பிடுறாங்க. பேச வேண்டிய விஷயத்த பேசி முடிக்காம எப்படி உள்ளர கூட்டிட்டு போறது அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. என்ன பேசுறதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாங்க அப்படின்னு வடிவு சொல்றாங்க. இல்ல இல்ல பேசிட்டே போலாம் அப்படிங்கிற முத்துவேல், நடந்ததெல்லாம் போகட்டும், கடைசியா சொல்றேன், இனிமே இந்த குடும்பத்தோட எந்த ஒட்டும் உறவும் இல்லைன்னு குலசாமி மேல சத்தியம் பண்ணிட்டு உள்ள போங்கிறாரு முத்துவேல். பாட்டி மட்டும் இல்ல எல்லாருமே திகைச்சு போய் நிக்கிறாங்க. இல்லையா எங்கேயோ போயிடு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, என்ன அம்மாவை போய் அப்படின்னு மாறி ஏதோ சொல்ல வர, போதும், இனி நீங்க போடுற நாடகத்தெல்லாம் பாத்துக்கிட்டு எங்களால சும்மா இருக்க முடியாது, எங்களுக்கு எங்க அம்மாவை விட மானம் தான் முக்கியம், கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. அது வரைக்கும் அமைதியா இருக்க பாண்டியன், யோ நிறுத்தியா, நானும் அப்பையில இருந்து பாத்துக்கிட்டு பொறுமையா இருக்கேன், என்னையா பேசுறீங்க? மானம் பெரிய பொல்லாத மானம், வெக்கமா இல்ல? யோ யோ யோ, சொந்த குடும்பத்தை விட உனக்கு மானம் ரொம்ப முக்கியமா போயிருச்சா? சொந்த தங்கச்சிய 30 வருஷமா ஒதுக்கி வச்சிருக்கீங்க, பெத்த மகளை தலைமொழிகிட்டீங்க, பத்தா குறைக்கு பெத்த தாயை வாசல்ல நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஏய்யா இதான் உங்க கௌரவமாக்கும், வெக்கமா இல்ல?
அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. டேய், கௌரவத்தை பத்தி எல்லாம் உனக்கு என்னடா தெரியும்? நீ எங்க கௌரவத்தை பத்தி பேசுறியா? ஏன்டா சோத்துக்கு செத்த உனக்கு கௌரவத்தை பத்தி என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. யோ, திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும். அளவுக்கு மீறி பேசினா அப்புறம் வயசு கூட மரியாதை கொடுக்க மாட்டேன் பாத்துக்க, கேவலப்படுத்திடுவேன் பாத்துக்க அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஐயோ அப்படியா, பேசிக்கிட்டே இருக்கீங்க, வேற எதுவும் பண்ண மாட்டீங்களாடா நீங்கங்கிறாரு குமரவேல். அன்னைக்கு வாங்கினதெல்லாம் பத்தாதா உனக்கு அப்படின்னு செந்தில் பாஞ்சிட்டு வர்றாரு. டேய் பேசாம இருங்கடா, சொல்லிக்கிட்டே இருக்க சும்மா எகிரிட்டு இருக்கிறீங்க. இவங்கதான் அறிவில்லாம பேசி சண்டைக்கு இழுக்கிறாங்கன்னா நீங்களும் சண்டை பிடிக்க போவீங்களாடா அப்படின்னு பாண்டியன் கத்திட்டு இருக்காரு. டேய் வந்துட்டாருடா பெரிய அறிவாளின்னு சக்திவேல் நக்கல் அடிக்க, இத பாரு வேண்டாம் சொல்லிட்டேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏய் நான் பேசதான் செய்வேன், என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்காரு. முதல்ல எல்லாரும் உள்ளருவாங்க அப்படின்னு வடிவு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சோத்துக்கு செத்த வீட்டுக்கு அந்த காந்திமதி அம்மா போயிட்டு வந்திருக்காங்கல்ல, அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம உள்ள போக முடியாது அப்படின்னு சொல்ல பாட்டி அழுதுகிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. ஆமா ஐயா, நான் அப்ப சோத்துக்கு செத்தவன் தான், ஒரு வாய் சோத்துக்கு கூட வழி இல்லாம உங்ககிட்ட வந்து நான் நின்னவன் தான், நான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லலையே. யோ அப்ப கூட நான் உங்ககிட்ட சோறு போடுன்னு வந்து நிக்கலையா, வேலை கொடுங்கன்னு தானே வந்து நின்னேன். இங்க பாரு, அப்ப கூட நான் வேலை செஞ்சுதான் சாப்பிட்டேன், சும்மா உட்கார்ந்துகிட்டு திங்கல. யோ எல்லாத்தையும் கூட விடியா, இதெல்லாம் பழைய கதை. சோத்துக்கு செத்து வாழ்ந்தாலும் என் குடும்பத்து மேல நான் அம்புட்டு பாசம் வச்சிருக்கேன்யா. என் பிள்ளைங்களை அடிப்பேன், திட்டுவேன், சண்டை போடுவேன். ஆனா ஒருத்தரை கூட தெருவுல கொண்டு வந்து நான் விட்டதில்லைல்ல. ஆனா நீங்க என்னையா பண்ணி வச்சிருக்கிறீங்க? பெத்த ஆத்தான கூட பாக்காம வாசல்ல நிக்க வச்சு மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மனுஷங்களா ஐயா நீங்களா, சை அப்படின்னு பாண்டியன் பேசிட்டு இருக்கு. ஏய் வாய மூடுங்கிற மாதிரி செய்ய காட்டுறாரு முத்துவேல். நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீ ஒண்ணு சொல்லி கொடுக்காத. அம்மா நீ சொல்லு, வாயை திறந்து குலசாமி மேல சத்தியம் பண்ணி சொல்லு, இனிமே இந்த வீட்டுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லு, சொல்லிட்டு உள்ளர வா, இனிமே அந்த திசை பக்கம் கூட பார்க்க மாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டு வா அப்படின்னு முத்துவேல் சொல்ல பாட்டி அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படிங்க எப்படி அவங்க வாயால அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. மாமா என்ன இருந்தாலும் கோமதி அவங்க பொண்ணு அப்படின்னு மாரியும் சொல்றாங்க. பொண்ணோ மண்ணோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த குடும்பத்தோட பழக மாட்டேன், அந்த குடும்பத்து ஆளுங்களை பத்தி நினைக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு உள்ளர வர சொல்லு, இல்லன்னா அப்படியே போக சொல்லு, எங்கேயாவது போகட்டும், ஏதாவது கோவில்ல போய் கூட உட்கார்ந்துக்கட்டும், அத பத்தியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி அப்படியே வெறிச்சு போய் பாத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்ன முடிவெடுக்கிறாங்கன்றத திங்கக்கிழமை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.